இன்றைய இறைவார்த்தை: கர்த்தருக்கு எதிராக வெற்றி பெறக்கூடிய ஞானமோ நுண்ணறிவோ திட்டமோ இல்லை. நீதிமொழிகள் 21:30. Today's God word. There is no wisdom, no insight, no plan that can succeed against the Lord. Proverbs 21:30. இந்த நாளுக்குரிய வேத வார்த்தையின் கருப்பொருள்: ஒவ்வொரு நாளின் தொடக்கம் எவ்வளவு புதிதாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய திட்டங்களை தீட்டியிருந்தாலும் சரி, நாம் கடவுளுடன் நடக்கவில்லை என்றால் ஒவ்வொரு நாளும் ஆன்மீக வெற்றியாக இருக்காது. ஒவ்வொரு நாளின் துவக்கம் முதல் கர்த்தருக்கு சேவை செய்வதில் நாம் உறுதியெடுப்போம். நமக்கு முன்னால் வரும் நாளுக்காக நாம் திட்டமிடும்போது அந்த திட்டங்கள் வேதத்தில் கர்த்தருடைய வெளிப்படுத்தப்பட்ட சித்தம், பரிசுத்த ஆவியின் வழிநடத்துதல் மற்றும் நாம் அவருக்காக வாழும்போது நம் கடவுள் நாம் என்ன சாதிக்க விரும்புகிறார் என்பதை பற்றிய ஜெபத்துடன் பரிசீலித்தல் ஆகியவற்றின் அடிப்படையில் இருப்பதை நாம் உறுதி செய்வோம். Thoughts on today's verse. No matter how fresh the beginning of each day is, no matter how big the plan we have, if we are not walking with God, each day will not be a spiritual victory. We will commit to serving the Lord from the beginning of each day. As we plan for the day ahead, those plans will be based on the Lord's revealed will in Scripture, the guidance of the Holy Spirit, and our own trust. Us make sure that our lives are based on prayerful consideration of what God wants us to accomplish when we live for Him. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூறியதாவது: நீங்கள் ஜெபம் பண்ண வேண்டிய விதமாவது, பரமண்டலங்களில் இருக்கின்ற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலத்தில் செய்யப்படுகிறது போல பூமியிலேயும் செய்யப்படுவதாக. எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தாரும். எங்கள் கடனாளிகளுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் கடன்களை எங்களுக்கு மன்னியும். எங்களை சோதனைக்குட்பட பண்ணாமல் தீமையினின்று எங்களை ரட்சித்துக் கொள்ளும். ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் என்றென்றைக்கும் உம்முடையவைகளே. ஆமென் என்பதே. மத்தேயு 6ஆம் அதிகாரம் 9வது வசனம். The Lord Jesus Christ said, "This is how you should pray.
Our Father in the heavens, hallowed be your name. The kingdom come, thy will be done on earth as it is in heaven. Give us today the food we need. Forgive us our debts as we forgive our debtors. Lead us not into temptation, but deliver us from evil, and the kingdom, and the power, and the glory forever and ever is yours. Amen. அப்பா பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளை தந்ததற்காக நன்றி. சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர்கள் எனப்படுவார்கள் என்று உம்முடைய வார்த்தை சொல்கிறது. அப்பா, நாங்கள் மற்றவர்களிடத்தில் சமாதானம் பண்ணவர்களாக காணப்பட வேண்டும். அப்பாவின் குணங்கள் எப்படி தன் பிள்ளைகளுக்கு காணப்படுகிறதோ அதே போல் உம்முடைய குணங்கள் என்னிடத்தில் காணப்பட வேண்டும். நான் உம்முடைய பிள்ளை. என்னிடத்தில் உள்ள உம்முடைய குணங்களினால் என்னிடத்தில் யாவரும் சமாதானமாய் இருக்க கிருபை செய்யும். சமாதானத்தின் ஆவியை ஊற்றும். என்னுடைய சமாதானத்தையே வைத்து போகிறேன் என்று சொல்லி இருக்கிறீர்கள். அந்த சமாதானம் எங்களில், எங்கள் குடும்பங்களில், சுற்றியுள்ளவர்களிடத்திலும் தங்க கிருபை செய்யும்படி இயேசுவின் நாமத்தினால் வேண்டிக் கொள்கிறேன். யுகங்களின் கடவுளே, பரலோகத்தில் இருக்கும் எங்கள் பிதாவே, இன்றைய தினத்தை தொடங்கும் போது நான் மிக அருகில் இருப்பதற்கு நன்றி. தயவு செய்து என்னை ஆசீர்வதித்து ஒவ்வொரு நாளுக்கும் உமது சித்தத்தை எனக்கு வெளிப்படுத்தும். உம்மை அதிகமாக நேசிக்கவும், திறம்பட சேவை செய்யவும், மற்றவர்களை அர்த்தமுள்ள வழிகளில் ஆசீர்வதிக்கவும் உதவும் மக்களை என் வாழ்க்கையில் கொண்டு வாருங்கள். வரும் நாட்களில் நான் செய்யும், நினைக்கும் மற்றும் சொல்லும் விஷயங்களில் உமக்கே எல்லா மரியாதையும் மகிமையும் உண்டாகட்டும். அன்பு தெய்வமே, நொடிப்பொழுதில் என்னை மறந்து போகும் மனிதர்கள் மீது என் நம்பிக்கையை வைக்காமல் உம்முடைய முழுமையை நம்பும்படி அருள் புரியும். நீர் நன்மையான ஈவுகளை தருகிறவர். உமது நன்மைகளை ருசிக்க கிருபை தாரும். இந்த உலகம் பாதி, ஆண்டவர் பாதி என்று இருக்கிற என் நிலைமையை முற்றிலும் மாற்றி உம்மிலே முழு நம்பிக்கை வைத்து நீர் ஆண்டவர் என்பதை ருசித்து பார்த்து மற்றவர்களுக்கு முன் நற்சாட்சியுடன் விளங்க கிருபை தாரும். இதுவரை நீர் செய்த அனைத்து நன்மைகளுக்கும் அனுமதித்த சோதனைகளுக்கும் நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். நன்றி. Father, thank you for this day. Your word says, blessed are the peaceful, peacemakers, for they will be called sons of God. We must be seen as peacemakers to others. Just as a father's qualities are seen in his children, so must your qualities be seen in me. I am your child, so have the grace to be at peace with all people because of your qualities in me. For and the Spirit of peace, you said, I will leave my peace. I pray in Jesus' name that that peace will be a blessing in us, in our families, and in those around us. God of the ages, my Father in heaven, thank you for being so close me as I being this day. Please bless me and reveal your will to me each day. Bring people into my life who will help me love you more, serve you more efficiently, and bless others in meaningful ways in these days ahead. I will may all honor and glory be yours in all that I thank and say. Dear God, grant me to trust you completely, not in men who forget me in a moment. You are the giver of good gifts. Grant me the grace to taste your goodness. Change my situation of being of this world and of the Lord, and give me the grace to trust you completely, to taste that you are Lord, and to be a good witness before others from today on. Thank you for all the good you have done and the trials you have allowed. I pray in Jesus' name. Thank you.